ஃபைனலி கொடைக்கானல் Shoot முடிஞ்சிருச்சு. நம்ம தாரு வந்து பேக் கோடை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையுமே சொல்லணும்னா கொடைக்கானல்னா எங்கள் ஊரை பொறுத்தவரையிலும் கோடை பண்பலை 100.5 அந்த வார்த்தை வந்து கேட்டுகிட்டே இருப்போம். எனிவேஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. 3ஆம் தேதி நவம்பர் கிளம்பினாங்க. ஸோ கிட்டத்தட்ட சொன்னால் 4, 5, 6, 7 அப்படின்னு ஒரு 4 நாள் ஷூட்டு, 5 நாள். ஆனால் அவங்க எக்ஸ்பெக்ட், அதாவது எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஸோ 5 நாள் ட்ராவல் மொத்தமாக, பட் 4 நாள் Shoot அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான நிறைய மெமரிஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோடை ட்ரிப் எதற்காக அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி பேசலாம். ஸோ அதை பற்றி நானும் யோசிச்சு வச்சுருக்கேன், அதை பற்றி பேசலாம். பட் இருந்தாலும் இந்த ட்ரிப்பில் போட்டிங் சீன் நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக விகா ஃபேன்ஸ்க்கு ட்ரீட்டும் சந்தோஷமும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிவின் போயிருக்காங்க, யமுனா போயிருக்காங்க, விஜய், காவேரி அண்ட் கங்கா. இது இவங்களை தவிர நமக்கு யாராச்சும் போயிருக்காங்களாங்கிறது தெரியல. இவங்களோட அப்டேட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ பல எதிர்பார்ப்புகளோட இந்த கொடைக்கானல் ட்ராக் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள், சீக்கிரம் சென்னை ட்ராக் வரும், அங்கேருந்து அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் கனெக்ட் ஆகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியூன்.